வணக்கம், welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1000 ஸ்கொயர் ஃபீட் பிளான் பண்ணி கட்டக்கூடிய ஒரு அழகான ready to occupy independent house தான் நம்ம பார்க்குறோம். ஸோ நீங்கள் பார்க்குற அந்த ரோடு வந்து 30 அடி ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா 40 ஃபீட் ரோடில் கனெக்ட் ஆகுது. அதுதான் மெயின் ரோடுங்க. ஸோ அந்த மெயின் ரோடு வந்து தார் ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க இப்போது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பின்னாடி. நமக்கு பார்த்திங்கன்னா 2 வீடு விற்பனைக்கு இருக்குது. ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு வீடு இருக்குது. மொத்தம் 3 வீடுமே விற்பனைக்கு தான். ஒரு வீடு வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது, 2 வீடு வந்து நமக்கு சேல்ஸ்க்கு இருக்குது, ரெடி டு ஆக்குப்பையிலே இருக்குது. ஓகே, நீங்கள் பார்க்குற அந்த வீடு வந்து கிழக்கு பார்த்த வீடுங்க. guduvanchery GST ரோட்டிலேருந்து கரெக்டாக 3.5 கிலோமீட்டர் வரும். வீட்டுக்கு சைடில் பாருங்கள், நல்லா பெரிய சைஸ் செட் பேக் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 அடி வரும்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல ஒரு பெரிய செட் பேக்குன்னு சொல்லலாம். வீட்டுக்கு பேக் சைடில் பாருங்கள், ஸோ ரோடு போட்டிருக்காங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். அது வந்து 40 ஃபீட் ரோடு. அந்த ரோடுக்குள்ளே ஒரு 200 மீட்டருக்குள்ளே போனீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 ஃபேமிலிக்கு மேலே அங்கே வசிக்கிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அதுதான் பிரதான ரோடு, அந்த ரோடு. ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி ஈபி வந்து என்னால் திறக்க முடியல, ஒரு நல்லா கயிறு கட்டி வச்சுட்டாங்க. இது வந்து சேஃப்டிக்கு கிரில் கேட்டு. கிழக்கு பார்த்த வீடுங்க இது. 20/60, 20க்கு 60. நீங்கள் பார்க்குறது ஒரு காம்பேக்டான லிவிங் ஹாலு. ஸோ பெயிண்டிங் வந்து ஒரு கோட்டிங் தான் முடித்து வச்சுருக்குறாங்க. ஸோ நீங்கள் புக் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு கோட்டு அடித்து கொடுத்துருவாங்க. ஸ்ட்ரைட்டாக தெரியுது ஒரு பெட்ரூமு, ரைட் சைடில் தெரியுது ஒரு பெட்ரூமுங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இந்த வீட்டோட பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வீட்டை நேரில் பார்க்குற அன்றைக்கி உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன், பாருங்கள். ஸோ உங்களுக்கு எல்லா பெட்ரூம்லேயுமே வந்து உங்களுக்கு செல்ஃபு, மேலே லாஃப்ட் எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. DTCP approved. நீங்கள் லோனுக்கு போகிறதா இருந்தாலும் தாராளமாக போய்க்கலாம். 3.5 கிலோமீட்ரு guduvanchery GST ரோட்டிலேருந்து அண்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 3.5 கிலோமீட்ரு. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம். ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. இது வந்து இந்தியன் ஸ்டைல் ரெஸ்ட் ரூம் இது. அடுத்தது இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு பெருசாக இருக்குது. வீடுமே நல்லா இருக்குங்க. நல்லா உங்களுக்கு வெளிச்சமும் காத்தோட்டமாக இருக்குது. ஸோ இந்த பெட்ரூமில் வந்து உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஃப்ட்டு, செல்ஃப் எல்லாமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் வந்து உங்களுக்கு வெஸ்டர்னில் கொடுக்குறாங்க. ஒரு இந்தியன் ஒரு வெஸ்டர்ன் இருக்குது. ஸோ நல்லா ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா. ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் குத்தனூர். ஸோ குத்தனூர் தான் இன்றைக்கி வந்து நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. குத்தனூர், அதுக்கு பக்கத்தில் திருத்தவெளி, காவனூர் எல்லாமே பக்காவாக டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. நீங்கள் பார்க்குறது லிவிங் ஹால். இப்போ உங்களுக்கு ஃபுல் வியூ இப்போ காமிக்கிறேன்.
அடுத்ததாக இப்போ நம்ம கிச்சன் பார்க்குறோம். அஸ் பர் வாஸ்துப்படி தான் இருக்குது வீடு. கிச்சனும் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு பெரிய சைஸ் கிச்சன் தான். இந்த வீட்டோட காஸ்ட்டு 57 lakhs சொல்லியிருக்காங்க. நெகோசியேட் பண்ணிக்கலாங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய ப்ராப்பர்ட்டி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று தாங்க. ப்ராப்பர்ட்டி தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்காக தான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்காகவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் நாம் வீடியோ எடுத்து போடுறது. ஸோ இப்போ நம்ம மேலே வந்துட்டோம் பாருங்கள். பில்லர்லாம் விட்டுருக்காங்க. நீங்கள் அப்படியே மேலே இன்னொரு ஃப்ளோர் கட்டணுன்னாலும் அப்படியே கட்டிக்கலாம். உங்களுக்கு டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கும், கிளியராக இருக்கும். மோஸ்ட்லி நான் பண்ணக்கூடிய நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டியுமே மோஸ்ட்லி உங்களுக்கு கரெக்டான ப்ராப்பர்ட்டியாக தான் நான் கொடுப்பேன். ஸோ பாருங்கள், ரோடு போட்டுட்ருக்காங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நம்ம ப்ராப்பர்ட்டி ஃப்ரண்ட்லேயே இருக்குங்க. ஸோ உள்ளெல்லாம் போக தேவையில்லை.